இந்த வருடம் ஐபிஎல் டுமாரோ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது முதல் மேட்ச் வந்துட்டு நடப்பு champion K K R versus and R C B fight பண்ணுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த சூழலில் அடுத்த நெக்ஸ்ட் டே வந்துட்டு சிஎஸ்கே எம்ஐ மோதுறாங்க. இந்த மேட்சுக்காக தான் வேர்ல்டு ஃபேன்ஸ் அனைவருமே மிகப்பெரிய வெயிட்டிங் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த சூழலில் அதாவது எம்ஐ டீம் பார்த்தீங்கன்னா சென்னை விசிட் பண்ணிட்டாங்க. அண்டு சென்னை ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிற பயிற்சி ஆட்டம் ப்ளே பண்ணி வராங்கன்னு வைங்களேன். dhoni யோட விளையாட்டை அதாவது நெட்லையும் சரி இரு அணிகளாக பிரிஞ்சு சென்னை டீம் ப்ளே பண்ணி வராங்க. ஓகே, தலையோட ஆட்டத்தை பார்த்துட்டு ஆடி போயிட்டாருங்க pollard. pollard என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, யார் சாமி இவர், அதே பேட் ஸ்பீடு, அதே வேகம், அதே சிக்ஸர் அடிக்கும் எபிலிட்டி, அதே ஃபினிஷர். நான் பதினேழு வருடத்துக்கு முன்னாடி எப்படி dhoni யை பார்த்தனோ அதே ஃபார்மில் தான் தலை இருக்கிறார் என்றும் pollard வந்துட்டு பேசியிருக்காருங்க. மெய் சிலிர்த்துட்டேன், பயிற்சியில் வந்துட்டு வெளுக்கிறாரு. இப்பையும் சொல்கிறேங்க, நம்பர் ஒன் ஃபினிஷர் வந்துட்டு அவர் தாங்க. மேலும் வந்துட்டு நான் பயிற்சி ஆட்டத்தில் நேரலையில் பார்க்கும்போது இவர் தான் எல்லாமே பண்ணுறாரு. கேப்டன்சிலேருந்து கோச்சிலேருந்து ஆதி மந்தமும் இவர் தான். டெஃபினட்டாக இந்த வருடம் செம்ம ஃபயர் மோடில் dhoni இருக்கார். நான் பாஸ்ட் சீசன் பார்த்ததை விட இந்த இயர் வந்துட்டு செம்ம ஃபயர் மோடில் இருக்கார். டெஃபினட்டாக டெஃபினட்டாக முதல் மேட்ச் வந்துட்டு எம்ஐயை சிஎஸ்கே வீழ்த்து விடுவார்கள் என்றும் பொல்லாட்டே வந்துட்டு பொல்லாட்டே வந்துட்டு அந்த டீமோட பேட்டிங் கோச்சுங்க அவரே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. வயசே ஆகலையா dhoni க்கு? சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் வேற லெவல் சர்ப்ரைஸ் இருக்கு. பழைய விண்டேஜ் dhoni யை வந்துட்டு இந்த முறை நீங்க பார்க்க போறீங்க. சிக்ஸர் வானவேடிக்கை dhoni பேட்டிலிருந்து தெரிக்க போகிறது என்றும் அண்ட் எதிரணிகளும் தெரிக்க போகிறார்கள் என அண்ட் pollard வந்துட்டு பேசியிருக்காருங்க. டெஃபினட்டா அதாவது இந்த வருடம் ஐபிஎல் வந்துட்டு சென்னை அணிக்கு சென்னை அணி வின் பண்ணவே அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. அந்த கப்பை நோக்கி முயற்சி பண்ற அணிகளை வந்துட்டு முட்டாளாக்கி விடுவார் எம் எஸ் dhoni என்றும் நம்ம pollard வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இன்னைக்கு ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணி ஒரு ஆஃப் அன் அவர் பேசியிருப்பாங்கன்னு வைங்களேன். இதை பற்றி தான் பேசியிருக்காரு. ஓகேவா, என்னங்க dhoni நீங்கள் எப்படி பயிற்சி பண்ணுறீங்க? அதாவது dhoni சொல்லியிருக்காராமா, ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு மணி காலத்துக்கு முன்னாடி இங்கே வந்துருவாராமாங்க. மூணு மணி நேரம் வந்துட்டு பயிற்சி எடுப்பாராமா. இது நமக்கு தெரியாத சீக்ரெட். அதாவது பேட்டிங் பயிற்சி பண்ணுவாராமா. பேட் ஸ்பீடு இவரை மாதிரி எனக்கு தெரிஞ்சு இப்போ கூட எந்த ஒரு பேட்டராலும் முடியாது. அந்த பேட் ஸ்பீடு இருந்தால் தாங்க சிக்ஸர் பவுண்ட்ரி மின்னல் வேகத்தில் அடிக்க முடியும். அது இவருக்கு எக்கச்சக்கமாக இருக்கிறது என்றும் நம்ம pollard வந்துட்டு dhoni யோட பயிற்சி ஆட்டத்தை பார்த்துட்டு பிரமிச்சு போயிருக்காரு என்றே சொல்லலாங்க. டெஃபினட்டாக அதாவது சிஎஸ்கே எம்ஐ முதல் மேட்ச் வர்ற இருபத்தி மூணாம் தேதி என்னதான் எம்ஐ போராடினாலும் வெற்றி வந்துட்டு சிஎஸ்கே அணிக்கு தான் போய் சேரும். சேதாரம் ஆகிறது எம்ஐ டீம் என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க pollard. மேலும் அதாவது சிவம் துபே ஒரு சிக்ஸர் அடிச்சார் பாருங்க. இரு அணிகளாக பிரிஞ்சு ப்ளே பண்ணாங்க. ரோட்ல போய் பால் விழுந்துருச்சு கைஸ். நூற்றி எழுபது மீட்டர் அந்த மிஷின் டேட்டா கணிக்கப்பட்டிருக்கு. ஐம்பதாயிரம் ரூபாய் பால். ஓகேவா, ஒரு பையன் வேகமாக எடுத்துட்டு ஓடியே போயிட்டாப்ல. அந்த பையன் கொடுத்து வச்சவன் தான். ஓகேவா, எல்லாருமே செம்ம ஃபார்மில் இருக்காங்க. pollard என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎஸ்கே டீமில் எல்லாருமே பவர் ஹிட்டர் அண்ட் அதிகம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பிளேயர்களாக இருக்காங்க. சாம்பியன் ட்ரோஃபி வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால தான் இந்திய டீம் வின் பண்ணாங்க. அதே ஃபார்முலால இந்த வருடம் ஐபிஎல் ட்ரோஃபியை வந்துட்டு சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்புள்ளது என்றும் pollard பேசியிருக்காருங்க.